Camera rolling, action.
Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்போ பாத்தீங்கன்னா அபினாஷ் வந்து ஸ்நாக்ஸ் கேட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல, Vadai மாதிரி பண்ணுமா அப்படின்னு சொன்னான். அதனால கடலப்பருப்பு Vadai, உளுத்தம்பருப்பு Vadai இதை மாதிரி தான் நம்ம அதிகமா சாப்பிட்டுருக்கோம். கொஞ்சம் டிஃப்ரெண்டா என்ன பண்ணுமா அப்படின்னு சொன்னான். அதனால பொரியில Vadai பண்ண போறோம். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயம் வந்து நான் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை மாதிரி நைஸா 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு 5-6 கட் பண்ணியிருக்கேன். இது வந்து அரிசி மாவு. அரிசி மாவு வந்து சின்ன கப்ல 1 எடுத்திருக்கேன். தயிர் அரை கப் எடுத்திருக்கேன். பொரி வந்து ஒரு பேக்கெட் வாங்கி பொரியை வந்து நம்ம கட் பண்ணி தண்ணியில ஊற வைக்கணும் ஒரு 10 நிமிஷம். இந்த பொரியை வந்து நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். பொரியை வந்து நல்லா பிசைந்துட்டு வெங்காயம் போடலாம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அரிசி மாவு, சால்ட். சால்ட் வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. இப்ப தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைந்துக்குங்க. உப்பு வந்து ஏற்கனவே பொரியில இருக்கும், அதனால நான் உப்பு வந்து அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்க எவ்வளவு மாவு கலக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இதை வந்து நல்லா பிசைந்துக்குங்க. பாத்தீங்கன்னா Vadai மாவு இவ்வளவு டைட்டா நல்லா பிசைந்துக்குங்க. இப்ப பொரி இருக்கிறதே தெரியாது பாருங்க. இப்போ அந்த கேப்ல வந்து நான் என்ன பண்ணிருக்கேன்னா, மாவு பிசையும் போதே எண்ணெய் வச்சுட்டேன் அடுப்புல. இத மாதிரி மெது Vadai மாதிரி தட்டிக்குங்க. இப்போ கொஞ்சம் கலர் வந்தோடனே இதை அப்படியே திருப்புங்க. இது நல்லா கலர் வரும்போது எடுத்துடலாம். இது நல்லா கலர் வந்துடுது. இப்ப எடுத்து வச்சிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா சூடான சுவையான Pori Vadai ரெடி. அதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். சூடான Vadai ரெடி ஆயிடுத்து. இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா மொர மொரன்னு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம சட்னியில தொட்டு செமையா இருக்கு. இது வந்து நல்லா மொர மொரன்னு நல்லா டேஸ்டா இருக்கு. நீங்க இது வந்து உங்க வீட்டுல ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸா பண்ணி கொடுங்க. இது பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து உங்க வீட்டுல செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.